மறைந்த evks elangovan அவர்கள் மறைவிற்கு தற்பொழுது Congress கமிட்டியின் தலைவர் Selvaperunthagai அவர்கள் இரங்கல் தெரிவித்து வந்து தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு Congress தலைவராகவும் இருமுறை ஒன்றிய அமைச்சராகவும் மிகச்சிறப்பாக பணியாற்றிய evks elangovan அவர்கள் உடல்நலை குறைவு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இன்று காலை பத்து மணி அளவில் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் துயரமும் அடைந்தேன். தமது இளமை பருவம் முதல் Congress பேரியக்கத்தில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டு தமிழகத்தில் Congress கட்சி வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்து தனித்துவமிக்க இயக்கமாக Congress கட்சியை மாற்றிய பெருமை இவருக்கு உண்டு. இவர் தலைவராக செயல்பாற்றிய போது அன்றைய ஆட்சியாளர்களை எதிர்த்து குரல் கொடுத்து அரசியல் பேராண்மையோடு பணியாற்றி Congress கட்சிக்கு வலிமை சேர்த்தவர். தனது கருத்துக்களை பொதுவெளியில் துணிச்சலாக கூறக்கூடியவர். தமிழக Congress கட்சியினர் மட்டுமல்லாது தமிழக மக்களின் பேரன்போடு அனைத்து அரசியல் கட்சியினர் நன்மதிப்பையும் ஆதரவையும் பெற்றவர். தந்தை பெரியாரின் பேரன் என்பதோடு தமிழக Congress இல் முக்கிய தலைவராக இருந்த சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத் அவர்களின் மகன் என்ற பெருமை evks அவர்களுக்கு உண்டு. இந்த பாரம்பரியத்தில் வந்த அவர் சமீபத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றார். தமிழக Congress தொண்டர்களால் தன்மான தலைவர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட evks அவர்கள் இழப்பு என்பது Congress பேரியக்கத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். Congress ஒரு தூண் சாய்ந்துவிட்ட உணர்வோடு மிகுந்த வேதனையில் இருக்கிறேன். அவரது மறைவால் வாடும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் Congress பேரியக்க நண்பர்களுக்கும் தமிழ்நாடு Congress கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். evks அவர்களின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் ஒரு வாரம் துக்கம் அனுசரிப்பதோடு தமிழகம் முழுவதும் Congress கட்சியின் கொடி கம்பங் கொடி கம்பங்கள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும். உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக சென்னை நந்தம்பாக்கம் அருகில் அவர் வாழ்ந்த மணப்பாக்கம் வீட்டில் இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் வைக்கப்படும். நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை சுமார் நான்கு மணி அளவில் முகலிவாக்கம் எல்என்டி காலனி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மின் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்படும் என தற்பொழுது இரங்கல் தீர்மானத்தையும் வெளியிட்டு அவரது உடல் நாளை தகனம் செய்யப்படுவதாகவும் அறிவித்திருக்கிறார்.